நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் சதாராவைச் சேர்ந்த சரிதா சவான். நாங்கள் கடந்த 20 ஆண்டுகளாக பகவத் தர்மத்தில் இருக்கிறோம். இந்த ஆண்டுகளில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் மகத்தான அருளை நாங்கள் அனுபவித்தோம். ஆரம்ப அனுபவங்களில் ஒன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்கள் மகன் நடுநிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தான். ஆரம்ப வகுப்புகளிலிருந்து அவனை பற்றிய தொடர்ச்சியான அறிக்கைகளும் புகார்களும் எங்களுக்கு கிடைத்தன. அவன் வகுப்பில் உட்காரவே மாட்டான் என்பது முன்பு புகார்களாக இருந்தன. அவன் மிகவும் சுறுசுறுப்பான பையன். வகுப்பில் கவனம் செலுத்துவதில்லை, தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருப்பான். வீட்டிற்கு திரும்பிய பிறகும் கூட அவன் வீட்டுப்பாடம் செய்வதையோ அல்லது புத்தகங்களை வெளியே எடுப்பதையோ நான் பார்த்ததில்லை. அறிவுரைகள் அல்லது வற்புறுத்தல் ஒருபோதும் உதவவில்லை. அவன் வெளியே விளையாடி கொண்டிருந்தான் அல்லது எங்கள் காலனியில் சுற்றித் திரிந்தான். இது எங்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அவனுடைய மதிப்பெண்கள் அவ்வளவு மோசமாக இல்லாவிட்டாலும் நாங்கள் அவை முன்னேற்றம் அடைய விரும்பினோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை காண நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். எங்கள் பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறின. நாங்கள் கலந்து கொண்ட வகுப்புகள் அவனை முற்றிலும் மாற்றியது. அவன் ஒரு நிதானமான பொறுப்புள்ள பையனாகவும் அமைதியான பையனாகவும் ஆனான். அவன் 10ஆம் வகுப்பில் சிறந்து விளங்கி ஒரு இயந்திர பொறியாளராக வளர்ந்தான். இன்று அவன் ஒரு நல்ல நிறுவனத்தில் மிக நல்ல நிலையில் பணிபுரிகிறான். மிக நல்ல சம்பளம் பெறுகிறான். எங்கள் மீது பொழிந்த இந்த அருளுக்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.